எழுதி வைத்து விட்டு மகாராணி.
நான் யாரு? நீ யாரு?
என் நாட்டு மன்னன்.
டேய் குட்டியா ஏந்திரு.
யார் இதை போட்ட?
நான் கரண்ட் பில்லு கட்டின போட்டேன்.
ஏய், இங்க வந்து போ, வெளியே போ.
இல்ல நீ முதல்ல பில்லு வாங்கத்த பார்க்கலான்னு வந்துக்கிறேன்.
நான் என்ன பில்லு வாங்க போறேன்?
இதை வாங்க போற பாரா.
டேய்
என்ன வாங்க போறேன்?
1050 ரூபாய் கட்டின நானே ஒன்னும் பில்லு வாங்கல.
குட்டியா,
நாடு நகர்லாம் எழுதி கொடுத்துக்கிறார் கோபால்.
அனைத்து என் மனைவி பேருக்கு எழுதி வைத்து விட்டு.
யாருக்குடா?
மனைவி யாரு?
யாரு மனைவியா?
என் மனைவி.
ஏ புறம்போக்கு,
டேய்,
புறம்போக்கு.
ஏ புளிய மரம்,
உன் மனைவி முன்னால் என் காதலி.
ஏ சி,
ஏய், என்ன முன்னால் உன் காதலி?
டேய் புறம்போக்கு,
ஏய், உன்னை புறம்போக்குன்னு சொல்ற பாரு என் மனைவி.
டேய் புளிய மரம், டேய் அம்போக்கு,
பாரு, புளியா மரம்ன்றா. யார் என்னைய சொல்ற?
டேய் ஆலமரம்,
என்னையா? எந்த அத்தனையா சொல்கின்றாய்?
டேய் பே.
என்னடி மாமா அப்படி சொல்ற?
யாருக்கு யார் அத்தான்? நீ யாரு? துண்டு பீடிக்கு துட்டு இல்லாத பையன்.
துண்டு பீடியா?
மத்தியானம் காஞ்சிக்கு போனுக்கு உப்பு இல்லடா, ஒண்ணுமே கிடையாது உங்ககிட்ட.
ஏய்,
டேய் இந்த சுத்தி போட்ட பையா,
என்னடி மாமன் அப்படி சொல்ற? ஏய்
டேய் சொம்மா கிடக்குற பையா, டேய் யாரி போட? யாரு யார் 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 மாமா? யார் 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 மாமா?
கதாநாயக வேஷம் மட்டும் பதமா அடிக்கிறாங்களா? இதை தெரிஞ்சிருந்தா அந்த ரெண்டு பாடுறாங்க.
ஏய்
உலக பிறந்தது
ஏய் ஏய், என்னடி?
டேய் எடி போ, எடி போடானே,
ஏய், உங்க அம்மாவே இப்படி பேச மாட்டாங்க, என்னடி இப்படி பேசுறாங்க?
எடி போடானே.
எந்த அம்மாப்பா?
நீ அம்மா.
அம்மா அம்மாலாம் கிடையாது. டேய் நான் யாரு?
அம்மா
அம்மா இல்லடா, அது ஐட்டம்.
அடா போட்ட போடுறா வாய.
செத்து போடுவேன் நான்.
டேய் நீ இனிமேல் யார் தெரியுமா?
ஆ, யார்?
சொம்மா கிடக்குற பையன்.
ஐயோ, அப்படி சொல்லாத.
இல்லாத
வாயிலடி வாயிலடி வாய்.
ஏய் விநாயகர் கோயில உட்காந்து பிச்சை எடுக்கிற பையன் நீ.
நானா?
உனக்கு என்ன ஆகுது?
விநாயகர் கோயில வருமானம் வராது, விழுப்புரம் கூத்தாடூர் கோயிலுக்கு போயிடும்.
யார சொல்ற?
ஏய், கையடி போய் இப்போ வந்துதான்
டேய் இனிமேல நீ எங்க நாட்டுல இருக்க கூடாது, உன்னை நான் பார்க்கவே கூடாது.
இருக்க கூடாதா? அப்படின்னா யாரு உன்னுடைய காதலன்?
டேய் இங்க வர குட்டி.
என்னம்மா போட்டுக்கிறேன் சட்டி.
ஐயோ ஐயோ ஐயோ. டேய் நான் எப்படி?
ஆ,
ஐயோ
வண்டி தான் வருது, நிற்க கூடாது நீ.
நான் பத்தினி ஓரமாக தான் நிற்பேன்.
ஐயோ, பத்தினியும் இந்த ஊர்ல எத்தனை ஓரமா கையில டார்ச் லைட் வச்சுக்கணும்.
ஓரமாக தான் நிற்பேன், ஓரமாக தான் நிற்பேன். உனக்கு என்ன தெரியும்? டேய் இவெல்லாம் ஏமாத்து எனக்கு 100ல 1.
ஐயோ, நான் அப்படி சொல்றேன். எதனா சேர்த்து வைக்கணும்.
100 இல்லப்பா, 1000த்துல 1.
இங்க வா.
எதனா பண்ணி அதில் கூட்டி வைங்க.
டேய் அம்மா எப்படியாப்பட்ட பொண்ணு? டீ சாப்பிட்டோமா, டம்ளர் விசிறி போட்டோமா, சாப்பாடு சாப்பிட்டோமா, கை கழுவணுமா, கை கழுவணுமான்னு வந்துடுவேன். இவெல்லாம் என்னத்துக்கு?
தெரிந்தா இது ஹோட்டல் சாப்பாடுன்னு தெரிஞ்சு நீ ஏன் வீட்டு சாப்பாடை ஏத்துக்கின?
ஐயோ, கை கழுவுறவளவா? ஐயோ,
போனா பணம் கொடுத்தோமா, சாப்பிட்டோமா, வாயை தோட்டமா வந்துடணும்.
எப்படின்னா சொல்லி சேர்த்து வச்சிரு.
டேய் இங்க வா. இவன் என்ன பையன்? எந்த இல்ல எடுக்கிறான் படுறான், கரண்ட்டு கம்மாட்டோம். டேய் நான் எப்படியாப்பட்ட பொண்ணு?
எப்படின்னா
நான் யாரு?
எப்படியா நீ
ஐயோ டேய்
தெய்வம். ஐயோ, ஏன் எதற்கு அப்படி பண்ணாத?
கம்மனரா பணத்தை கட்டுற.
ஏய் இப்படி வாடா, இப்படி வாடா, வாடா, இப்படி வா, வா அப்படியே. டேய் இங்க பாருடா, போரோட துண்ண மாட்டேன். இவன் புடிங்கி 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 ஒரு ஒரு அடியா போடா. பத்துமா எனக்கு? எனக்கு பத்துமாடா? நான் வித விதமா வித விதமா போடா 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 பையா தடவராண்டா அப்படியா?
பத்தாது பத்தாது. பேசின்னு தானே இருக்கிறான்.
ஐயோ சீ பாப்பாலே, இவன்லாம் ஒரு ஆம்பளையா?
கட்சி அதெல்லாம் விடு.
என் டால் கூப்பிட்டா,
டாலியாரு
யார் அந்த டாலு?
டேய் என் செல்லத்தை கூப்பிட்டா, என் செல்லத்தை கூப்பிட்டா செல்லம்
அதோ வாராட்டி வாராட்டி முன்னோ என் மீது நானப்பா அம்மாப்பா ஏதேதோ
போடுமே
உன்னாக கண்ணோ.
போடுமே.
ஏய்,
சுந்தரி சொர்க்க சுந்தரி டாலு
டாலு நீ சரியான போதா
போடா.
என்னடி தாத்தாவை கட்டி பிடிக்கிற?
ஐயோ ஐயோ என் செல்லம் வர்ற. ஐயோ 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 டேய் குட்டியா, டேய் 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 நிக்கி வா.
என்னடி என்னப்பா தாத்தா நானா தாத்தா?
தாத்தாவா?
யாரு இது? உன் தங்கச்சி தானே?
என் தங்க கிடையாது இவள்.
ஆ, அடா பாவி, அடி பாவி, நான் எப்படி அது காட்டு பண்ணியா உன் கணவன்?
இவள் தான் எனது காதலி. காட்டு பண்ணி காட்டு பண்ணி காட்டு பண்ணி மடையன்.
ஏய், நீ அடிக்கலாமா என்ன?
பணம் கட்டணும். பொட்டை நான், பொட்டை நான், பொட்டை பொட்டை.
ஐயோ ஐயோ ஐயோ,
இவர் அடிக்கூடாது, இவர் மீச முஞ்சே அடிக்கூடாது.
ஏங்க நீ அடிக்காத, உட்காருமே, உட்காரு உட்காரு.
மடையன்.
டால் டால் உட்காரு உட்காரு டால். டேய் நீ என்னடா
நான் இவனை உட்கார வச்ச வேலைக்கார பையனா?
ஏய் வேலை இந்த நாட்டுக்கு மண்
ஐயோ ஐயோ செல்லம் நீ உட்காரு. கூலு கூலு கூலு
வேலைக்கார பையன் பண்ணத்தான் வெடி வெடி ஆடிங்க இப்போ.
சபாஷ்.
கூலு கூலு கூலு.
ஐயோ வேண்டாண்டி, அவனை விட்டு வந்து விடு, என்னோட வந்து விடு, உன்னை என்னால் மறக்க
டேய் அடி ஏசி பாப்பாலே.
டேய் அவ
முடியவில்லையே.
ஐ ஏய் போடா பாலே.
தேவடியாடா வாடா. டேய்
டேய் என் டாலிங் பாத்தியா?
நாட்டுக்கு மன்னனா நானு,
டேய் என் டால்,
ஐயோ,
நீதான் எனக்கு வேலைக்காரன் நிமிர்ந்து கொண்டு
என் குழந்தை அந்த கண்ணுக்கு வரையோட புழுக்கு புழுக்கு படியாச்சு கொட்டுற மாதிரி ஒரு கண்ணையும். என் குழந்தை கண்ணு பாத்தியா?
இந்த காட்டுப்பொடியா உன் கணவன்?
அந்த கண்ணுல படியாச்சு கொட்டி பாருங்க நிக்கிறான்.
காட்டு போன
டேய் என் சேலத்துக்கு மீச பாத்தியா எப்படி இருக்குது பாரு? கொம்பு நல்லா எருமாடு
கொம்பு என்ன கொம்பு?
ஆமா, எருமாட்டு கும்பா.
கொம்பாட்டம். என் சேலத்தை எப்படி வர்ணிக்கிறேன் பாரு. என் குழந்தை இந்த பாரு. டேய் அந்த பொட்டுக்கு எணியாவியா?
என் நாட்டில் இவனுக்கு
போட்டுக்கு எணியாவியா? பூட்டு பாத்தியா? நீ ஏடா போட்டுக்கிற?
என்ன போட்டுக்கிற பாத்தியா?
350 ரூபாய் பூட்டு. என் குழந்தை பாரு 185 ரூபாய்.
அது
என் குழந்தை டவுசர் பாத்தியா?
ஏய் எங்கேயோ ஏத்தி அடிக்கிட்டு அடி பாவி.
என் தள்ள டவுசருக்கு எணியாவேடா? நீ போட்டு நடக்கிறியா கருப்பா?
சொல்லு அவன்கிட்ட சொல்லு.
என் குழந்தை வித விதமா வித விதமா அடிக்குது பாரு.
அது
டாலர் டாலுக்கு டால் அடிக்குது பாரு,
எனக்கு இருப்ப
என்னடா
அடிக்குது பாரு.
முதல்ல இருந்து அந்த ஒரு தவசத்தை நானும்
வர்றா போறா.
ஐயோ ஏய் அதான் நீ பேசக்கூடாது.
பாத்துக்கிறேன். ஏன்?
எங்க சௌகரியம், நாங்க ஒரே டவுசர் போடுவோம்.
நாங்க போறதுதான் சட்டம்.
சட்டம்.
ஏய்
டேய் நாங்க வைக்கிறதா திட்டம். நீ திட்டத்தை மீறி எதனா பேசுன
வேண்டாண்டி, ஐயோ
ஏய் போறியா?
நல்லா இருக்காது.
ஏய் இந்த
யார்
பையன் தான் பாய்க்கிறான்.
நாட்டில் உனக்கு இடமே கிடையாது.
டேய் இந்த நாட்டுல ஏய்
கோதண்டுக்கு
அடி பாவி,
உனக்கு எதுக்கு சொக்கா?
தெரிஞ்சுது.
டேய் சோப்ப படி எடுத்த பையா சொக்கா என்ன உனக்கு?
சோம்பு அப்படியா?
கைத்தானே செருப்பு ஒண்ணு மாடலா போட்டுங்கிறான் பாரு.
ஐயோ ஐயோ, வீடியோ காலில் பார்க்க போறோம் உட்காந்துட்டு.
ஏய் கேட்டா என்னடா இவன் அம்மா பொறுமையா எங்க ஆமா இந்த பொறுமையெல்லாம்
இது அங்க பாரு, வேகமா கட்டுவான்.
கேட்டா என்ன கட்ட சுத்து
அடி நாசக்காரி, உனைத்தான் நம்பித்தான் நாடு நகரம் அனைத்தை எழுந்து விட்டேனே.
போடுமே போடுமே என்ன போடுமே.
ஆற்றை நம்பலாம், பெரும் காற்றை நம்பலாம், ஆலகால விஷத்தை நம்பலாம். இவளை நம்பி நான் கெட்டு விட்டேனே, வேண்டாண்டி.
அன்னைக்கு நல்லா இருந்துச்சாடா குழந்த
இந்த பாவடனா கோசி போறவங்க கூட வச்சுக்கிறேன் என்ன?
கத்துல கத்துல அன்னைக்கு நல்லா இருந்துச்சாடா வெள்ளம் போட்டுக்குன்னு.
ஐயோ, அன்னைக்கு நல்லதா இருந்தது, நீங்க நல்லதா இருந்தது.
ஏய் தாலி எதிர்க்க வர கிட்ட
டேய், கூட பிறந்த தங்கச்சி பேச்ச கேட்காம இந்த தெவடியா கழுத்துல தாலி
கேட்காத.
ஐயோ
கட்டாய். ஆவதும் பெண்ணாலே மனுஷன், அழிவதும் பெண்ணாலே, சாவதும் பெண்.
சாவது பெண்ணாளி அவனி வாழ்வது பெண்ணாளி. தெற்கு மதுரையில் கற்பு சுடர்பட்டிருந்தது பெண்ணாலே. இந்திர சந்திர ரெண்டு பயல்களும் கெட்டதும் பெண்ணாலே. இந்தியா தங்க பதக்கம் ஜெயித்ததெல்லாம் பெண்ணாலே. இந்து மகள் இந்திரா காந்தி அரசால வந்தாரே.
இவனை விடலாமா? இந்த நாட்டை இருக்கக்கூடாது.
இந்த தெவடியா மீது வைத்த பாசம் அவர் தந்த பரிசு இதுதான்.
வேண்டாம்,
ஐயோ ஆண்டவா, என் தம்பியை என் தங்கையை நான் பிரித்து விட்டேனே.
இனிமேல் பார்க்க முடியாத அவர்களை
என் நாட்டு மன்னன் நான் தவறு செய்து விட்டேன், தண்டனை அனுபவித்து ஆக வேண்டும்.
டேய் இந்த மாதிரி
அனுபவித்ததாக வேண்டும்.
ஐயோ இறைவா,
சென்டிமெண்ட் வார்த்தை பேசுற போ போறோம் உள்ள வாடா உள்ள. என்னங்க நாடு நகரம் உப்பு சட்டி வர ஒரு அனைத்துமே என்னடா என்னடா என்ன
எனது பெயருக்கு எழுதி விட்டாயா?
முடிஞ்சு வெடி பாப்பாவை கழிக்கணும்.
பாப்பா கலப்பிங்க நில்லு கம்முனு. டார்லிங் உட்கார வந்து நிக்காது நிக்காது, எனக்கு தொட நோவுது, நிக்காது தொட நோவுது, நிக்காதீங்க தொட நோவுது.
நாடு நான் உனக்கு எனது பெயருக்கு எழுதி விட்டாயோ?
ஏங்க
கால் தான் நோவும், தொடையா நோவும்.
எங்க குழந்தைக்கு அங்க தானே இந்த டவுசர் வரைக்கும் நோவாது குழந்தைக்கு. ஏ ஐயோ எஞ்செல்லாம்
சிரிச்சு கற்பனை பாடு போய். அம்மா என்ன சொல்றான்?
குட்டி நாடு நகரம் அத்தையுமே நான் கஷ்டப்பட்டு இந்த அம்மா உள்ளங்கையில் நான் கஷ்டப்பட்டு நான் போவாத இடம் போய் வராத இடம் வந்து வாங்காத அடி வாங்கி குத்தாத குத்து குத்தி நான் கஷ்டப்பட்டு
எத்தனை
என்னடா பேசுறா?
இப்ப நான் இருமே
இருமா, எந்த கம்பெனிக்கு போலான்னு கூட்டி
குட்டியா இவ்வளோ தூரம் நம்ம சுவாய்க்குன்னு வருவோமா? இவன் உக்காந்தாச்சுன்னு ஏன் பெரிய எழுதி வச்சிரு
அம்பாரத்தை வாடுறவங்களாம் வாருவாங்க.
வாருவாங்க தோடிக்கிறது
நம்ம என்ன அடியா தொடக்கிறது? அவன் உயிரா இருக்கிற வரைக்கும் இன்னும் யார் யாருக்கு உன்னை கூட்டி கொடுப்பானோ.
கொடுப்பானோ
நானாவது பரவாயில்ல, டாபர் மாமா வேலை பார்த்து நடக்க.
சீ போ அப்பாடே.
அவன் உயிரா இருந்தா உன் அடுப்புல பூனை தூங்குது, வேலைக்கு ஆகாது.
டேய் இவன் ஓடியா நடப்பான் அவனா மூஞ்சி பார்த்து நல்லா பணியாற மாட்டான்.
அதனால அவனை விடலாமா?
நல்லா வைக்கிறவன் சும்மா
புளு புளுக்கா.
இவன்லாம் எத்தினுவியா இதுக்கு இல்லை. ஏய் இங்க பாரு, பயந்தவனுக்கு வாய்க்க ஒரு கரும்பு, துணிந்தவனுக்கு வாய்க்க ஒரு வளைக்க முடியாது இரும்பு.
அதனால கரும்பு இரும்பு.
ஒரு பையன் இனிமேல் ஒண்ணு என்ன ஒண்ணும் பண்ண முடியாது.
இந்த நாட்டுக்கு மகாராணி அவன் இருக்கலாமா?
நானு போட்டு தாக்கு.
போட்ட தாக்கு.
பக்கத்துல போட்டு காட்டு.
டேய், ஆத்திரம் தாங்கலடா.
எப்படியா மேடம்? அம்மா வரவும் போறவெல்லாம் கவனிக்கிறேன்.
எவ்வளவு மனதைக்கிற இருக்கும் கவனிக்கிறேன்.
முதல்ல டோக்கன் 1050 ரூபாய் கொடுத்தது நான். உன்னை என்ன கவனிக்கவே மாட்டியா?
என்ன ஆத்துக்கு நீ?
பில்லுனா கூட தேவையா போறேன்.
டேய், நான் மெசேஜ் அனுப்பிச்சிட போடா.
மிசிச்சு மிசிச்சு.
மெசேஜ் அனுப்புற மெசேஜ் என்ன?
மேடம் எப்படியா மேடம்? தாடே என்ன டாபர் மாமான்னு தான் கூப்பிடுவாங்க.
வேற என்ன சொல்ல சொல்றேன்?
இதை மாத்தணும்னா உன் கையால தான் எதனா செய்யணும்.
மாத்திரம்னா நான் செய்யறேன்.
வேற யாரையும் நம்பல நான். நீ எவ்வளோ கேட்டாலும் தரேன்.
என்ன சொல்ற?
எத்தனையோ 1050 கொடுத்து ஏமாந்துட்டு.
என்ன சொல்ற? ஏய் சரி, எல்லாரையும் போட்டு தள்ளியாச்சு. இனிமே நம்மள கேட்பார் கிடையாது. உக்காந்து வச்சு பேசுறதுக்கு யாரும் கிடையாது.
இந்த வண்டியே யார் ஓட்டுறதுக்கு அப்புறம்?
டேய்,
நானா? இந்த வண்டியை நானா ஓட்டணும்?
ஐயோ,
ஐயோ, எனக்கு வேற ஆயில் சர்வீஸ் வேற பண்ணு வேலைக்காக.
தின்ன ஏறாத முண்டை திருத்தணிக்கு வை காட்டானா? முன்னால் ஏறி தின்ன மலைப்படுவது
இப்படி ஆடுறீங்களா? நீ தண்டெல்லாம் ஆடாத. அம்மா
ஆசாரம் கட்ட நாயே அதுலயா வச்ச வாயில வச்சாச்சு. என்ன பண்ண சொல்ற?
கைதி வேலை நண்டு கையை விட்டுணுண்டு
இஞ்சி தொன்று குரங்கு இருக்கிற குரங்கு எனக்கு போறீங்க. போ போடா பல.
போ, இல்லைன்னா பில்லு கொடு. இல்லைன்னா
ஐயோ ஐயோ ஐயோ, இன்னுமா மறக்கல,
ஒன்றும் எனக்கு வேலை கொடு, இல்லைன்னா பில்லு கொடு. நம்ம லவ் மறக்கலாமா?
இன்னும் மறக்கல குட்டி. எல்லாரையும் போட்டு தள்ளிட்டேன்.
நான் தான்
ஒரு 5 செகண்ட் சந்தோஷம் போயிடலாமா? எங்க போறப்ப நம்ம?
எங்க
ஆங்க் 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 ஆங்க்.
ஐயோ, அடி மாடே இந்த மாடே அடி மாடே இந்த மாங்க தோறு ஓட்டி கடி. வாடா வாடா வாடா.